கடகராசி மெய்யன்பர்கள், கடகராசி மெய்யன்பர்களுக்கு எந்த தோஷங்கள் இருந்தாலும் சரி, எந்த கிரக தோஷம், நேரம் நல்ல நேரம் கெட்ட நேரம் எதுவாக இருந்தாலும் சரி தான், இதை செஞ்சா பணம் வருங்க. என்ன செஞ்சா பணம் வரும் வரும். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அதிகாலையில தலை குளிச்சுட்டு, இதெல்லாம் முதல் நாளே தயார் பண்ணி, நான் சொன்ன விஷயங்கள்லாம் தயார் பண்ணி வச்சுருங்க. பத்து கிராம் கோதுமை, பத்து கிராம் வந்து தாமரை தகடு. எப்படி தாமரம், தாமரை தாமரை கம்பியெல்லாம் பார்த்துருப்பீங்க. தாமரை கம்பின்னே பேர் அது. இந்த மின்சார வயருக்கெல்லாம் வச்சிருப்பாங்க. இந்த தாமரை கம்பி வந்து கரெக்டாக பத்து கிராம், பத்து கிராம் கோதுமை, சிவப்பு நல்ல செவந்த நிறமுள்ள துணியில சுருக்கு பை மாதிரி தயார் பண்ணிங்க. இதெல்லாம் ரெடியாக வச்சுருங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தலை குளிச்சுட்டு ஏழு குதிரை பூட்டிய சூரிய பகவானுடைய படம் இருக்கும். அந்த படத்தை வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. காலையில் சூரிய நமஸ்காரம் பண்ணணும் நீங்க அவசியமா. கடகராசி மையன்பர்கள்லாம் சூரிய நமஸ்காரம் மிக முக்கியம். காசு பணத்துக்கு வீட்டில் சூரியனுடைய படத்துக்கு அந்த ஏழு குதிரை பூட்டிய இதில் வந்து சூரியன் வருவார் இல்லையா, அந்த படம், அந்த வெள்ளை குதிரையில வருவார் அவர். ஏழு ஏழு குதிரை பூட்டி வருவார். அந்த சூரிய பகவானுடைய படத்தை வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா சூரியனார் கோயிலில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் படம் கிடைச்சி வச்சிருக்கவங்க ஓகே தான். இதை வந்து ஞாயிற்றுக்கிழமை காலைல நெய் விளக்கு ஏற்றி குளிச்சுட்டு ஆறு டு ஏழு நெய் விளக்கு ஏற்றி சூரிய பகவான் படத்துக்கு முன்னால் அப்பா ஸ்தானம் இல்லாட்டி அப்பா உங்க அப்பா அவர் கையால கிழக்கு முகமா பார்த்து நின்று இந்த பத்து கிராம் கோதுமையும் இந்த பத்து கிராம் நான் சொன்ன உலோகம் தாமரம், அந்த தாமரம் உலோகத்தை தாமரை கம்பி, அந்த கம்பியும் உள்ள போட்டு சுருக்கு பையில முடிஞ்சு தகப்பன் கையால இருந்து அதை வாங்கி வச்சுக்கிட்டு ஓம் சூரிய பகவானாய நம, ஓம் ஆதித்யாய நம, இதை ஒரு மணி நேரம் தொடர்ந்து சொல்லி சூரிய பகவான் படத்துக்கு மாலை மரியாதை செலுத்தி கும்பிடுங்க. அன்றைக்கு சாயங்காலம் கும்பிடுங்க. ஞாயிற்றுக்கிழமை ஒரு வேளை மட்டும், ஒரு நாள் மட்டும் காலையில் சாயங்காலம் காலையில் சாயங்காலம் நெய் விளக்கேற்றி சூரிய பகவானை வழிபட்டு இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா அதிகபட்சம் பத்து வாரங்களுக்குள் உங்கள் பஞ்சம் பறந்துவிடும், நெஞ்சம் மகிழ்ந்து விடும், பெரிய மாற்றம் ஏற்படும். யாருக்கு? கடக, அதாவது கடகராசி மெய்யன்பர்களுக்கு. சரியா? கடகராசி மெய்யன்பர்கள் சூரிய பகவானை நமஸ்காரம் நான் சொன்னபடியாக அந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமையில முறையாக பண்ணி தகப்பன் கையால் வாங்கிக்கும் போது பெரிய மாற்றம் நிகழும். இப்படி செய்து அப்படி வாழுங்கள். அற்புதம் ஆனந்தம்.